முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச SmackDown லைவோட ஹைலைட்ஸ் ரிவ்யூ ரிசல்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் 5 நிமிஷத்தில் பார்க்க போகிறோம். First of all SmackDown live start பண்ண உடனே யார் உள்ள வரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா டேனியல் பிராயன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்கிற ஒரு கேண்டீன், அங்கே மெர்கண்டைஸ் சேல்ஸ்லாம் நடக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகிறாரு. அங்கே மைக்கை வச்சு அங்கே இருக்கிற எல்லா ஆடியன்ஸையும் திட்ட ஆரம்பிச்சிடறாரு. ஸோ ஒவ்வொருத்தங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக திட்டுறாரு. அதுக்கப்புறம் ஏஜே ஸ்டைலோட டிஷர்ட் விற்கிற மெர்கண்டைஸ் சேல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு அந்த சேல்ஸ் மேனை திட்டுறாரு. ஸோ எஸ் மூவ்மெண்ட் போட்ட டிஷர்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஆடியன்ஸ் சைடாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்ட்ரோ ஆகுறாரு. ஸோ உள்ள வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ட்ரூத் உள்ள வந்து ஸோ டேனியல் பிராயனை செம்மையா அட்டாக் பண்றாரு. உடனே அந்த இடத்துல ஆர் ட்ரூத் வர்சஸ் டேனியல் பிராயனுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வச்சிடறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல ஒரு ஆவரேஜான ஒரு மேட்சா போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்றது உங்களுக்கே தெரியும். டேனியல் பிராயன் இந்த மேட்சை வின் பண்றாரு. வின் பண்ணதுக்கு அப்புறம் எப்பவும் போல டேனியல் பிராயன் உள்ள போறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள போற இடத்துல ஏஜே ஸ்டைல் வந்து டேனியல் பிராயன் அட்டாக் பண்றாரு. அதுக்கப்புறம் டேனியல் பிராயன் தனியா ஓடிடுறாரு. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் நடக்குது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Rey Mysterio and Mustafa Ali versus Samoa Joe and Andrade Cien Almas. So ஒரு டாக் டீம் மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ புதுசு புதுசா வர்றவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் ரொம்ப சூப்பரா போச்சு. எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல ரேமஸ் ஸ்டுடியோவை ஆண்ட்ராய் சிஎன் ஆல்மாஸ் ஸோ கிளீனா பீட் பண்றாரு. ஸோ ஆல்மாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லாம இருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ரேமஸ் ஸ்டுடியோவை கிளீனா பீட் பண்ணியிருக்காரு. ஸோ அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா Andrade Cien Almas and Samoa Joe so இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா பேக் ஸ்டேஜ்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இன்னைக்கு உமன்ஸ் டாக் டீம் உமன்ஸ் மேட்சுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு குவாலிஃபை மேட்ச் நடக்க போகுது. So Charlotte Flair versus Becky Lynch versus Carmella. So இவங்க மூணு பேரும் தனித்தனியா அந்த மேட்சை பத்தி பேசுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா the Miz and Shane McMahon. So இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா டாக் டீம் டிவிஷனை எப்படிலாம் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்ல பேசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரூசேவ். ஸோ ரூசேவ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வராரு. உள்ள வந்து போன வாரம் சின்ஸ்கே நாகமாரா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ லானாக்கு இந்த மாதிரி அடிபட்டுடுச்சு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. நான் கண்டிப்பா சின்ஸ்கே நாகமாரா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா சின்ஸ்கே நாகமாரா எல்இடில வராரு. ஸோ எல்இடில வந்து அவரும் கொஞ்சம் வெறுப்பேத்துறாரு. வெறுப்பேத்தின உடனே ரூசே வந்து பாத்தீங்கன்னா குடுகுடுன்னு பேக் ஸ்டேஜுக்குள்ள போறாரு. உள்ள போன உடனே சின்ஸ்கே நாகமாரா ரூசேவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரேவை எடுத்து அடிச்சிடுறாரு. ஸோ ரூசே வந்து பாத்தீங்கன்னா கீழே விழுந்துடுறாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா the Bar versus the Uso. So இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்ல வின் பண்ணா ராயல் ரம்பல்ல வந்து பாத்தீங்கன்னா டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மேட்ச் நடந்துட்டே இருக்கு. ஸோ இந்த மேட்ச் எப்பவும் போல ஒரு சூப்பரான ஒரு மேட்ச் நடக்குது. ஒரு கட்டத்துல மேடி ரோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவல் மட்டும் கட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறாங்க. ஸோ அதை பயன்படுத்தி இந்த பார் வந்து பார்த்தீங்கன்னா ஊசோஸை பீட் பண்ணிடுறாங்க. ஸோ பீட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல த மிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வராரு. ஸோ உள்ள வந்து நாங்க தான் பெஸ்ட் டாக் டீம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நான் வந்து உங்களை சேலஞ்ச் பண்றேன் ராயல் ரம்பல்ல அப்படின்ற மாதிரி சேலஞ்ச் பண்ணும்போது உடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்ட்ரவர்சில வந்து ஸோ சிசாராவும் ஷெய்மஸும் வந்து பார்த்தீங்கன்னா த மிஸ் அடிச்சுட்டு உங்களோட சேலஞ்ச் அக்செப்ட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிட்டாரு. உடனே பேக் ஸ்டேஜுக்கு போன உடனே அங்க மேடி ரோஸ்க்கும் நியோமிக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சல் வருது. உடனே அது அவங்க ரெண்டு பேரையும் தடுத்து விடுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஊசோஸ் உள்ள பூந்து அவங்கள தடுத்து விடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா பேக் ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செக்மெண்ட் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா த மிஸ்ஸும் ஷெயின் மிக்மேனும் உள்ள பேசிட்டு இருக்காங்க. ஸோ நான் எப்படியோ அவங்க கிட்ட ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கிட்டேன், ராயல் ரம்பிள்ல நீங்க கலந்துக்கிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே ஷெயின் மிக்மேனும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் சொல்லிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஒன்று நடக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஈவெண்டான ஒரு match. So Charlotte Flair versus Becky Lynch versus கார்மெல்லாக்கு ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் ராயல் ரம்பிள் 2019 வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்காவோட ஸ்மாக்டவுன் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்காக மோத போறாங்க. ஸோ இந்த மேட்ச் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு மேட்சா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ பயங்கரமான ஒரு மேட்சை கொடுத்தாங்க. கார்மெல்லாவும் சரி, பெக்கி லிஞ்சும் சரி, சார்லட் ஃபிளேயரும் சரி, மூணு பேருமே ஒரு பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் கார்மெல்லா வின் பண்ணுவாங்களா, இல்ல ஆஸ்கா வின் பண்ணுவாங்களா, இல்ல பெக்கி லிஞ்ச் வின் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்ல நடந்த விஷயமே வேற. ஸோ பெக்கி லிஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கார்மெல்லாவை சப்மிஷன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கா வெர்சஸ் பெக்கி லிஞ்சுக்கு SmackDown women's championship match வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் 2019 நடக்க போகுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் வின் பண்ணதுக்கு அப்புறம் ஆஸ்கா உள்ள வராங்க. ஸோ ஆஸ்காவும் பெக்கி லிஞ்சும் நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நின்னுக்கிறாங்க. ஸோ இதுல இந்த ஸ்மாக்டவுன் லைவை பொறுத்த வரைக்கும் ராயல் ரம்பிள்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் கன்ஃபர்மேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரேமஸ் ஸ்டூடியோ, ஆண்ட்ராய் சிஎன் ஆல்மாஸ், அதுக்கப்புறம் முஸ்தபா அலி, அதுக்கப்புறம் உமன்ஸுக்கான ஒரு டாக் டீம் உமன்ஸுக்கான ஒரு உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் கன்ஃபர்மேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் வெர்சஸ் ஆஸ்காக்கு உமன்ஸ் சாம்பியன் கன்ஃபர்மேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் டாக் டீம் சாம்பியனும் ஓரளவு கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. The Bar versus Miz and Shane McMahon. So இதெல்லாம் தான் இந்த வாரம் நடந்துச்சு. ஸோ மேக்ஸிமம் 5 நிமிஷத்துக்குள்ள நான் இந்த ரிவ்யூ சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாரம் ஸ்மாக்டவுன் லைவ்ல உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மேட்ச் எது அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.